வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சீமான் அவர்கள் வெடிச்சு சிதறி இருக்கார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். முழுக்க முழுக்க ஒருமையில போய் ரஜினிகாந்தை சந்திச்சா நான் சங்கியா, அப்ப நீ என்ன சொங்கியா, அங்கியா, லுங்கியா, இதெல்லாம் அப்படியே ஒரு 15 வார்த்தை ரைமிங்கா அடிச்சு என்னை இப்படியெல்லாம் பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம்
அவர் யாருமே பேசலை, யூடியூபர்கள் தான் பேசினாங்க. அவர் எந்த கட்சிக்காரன்னு கண்டுக்கிறவே இல்லையே. போய் ரஜினியை சந்திச்சான்னா, கஜினியை சந்திச்சான்னா, வேற நமக்கு எதுக்கு முன்னே ரஜினிக்கு ரெண்டு தான் வருது, ரஜினி கஜினி, யாரை சந்திச்சா என்ன.
ரஜினி.
ஸோ அதை பற்றி வேறு யாருமே அரசியல்வாதிகள் யாருமே கண்டுக்கல. எப்பயும் போல் அவருடைய இதை வைத்து நல்லா போகும். சீமானை பற்றி நீங்கள் தொட்டிங்கனாலே அந்த வீடியோ நல்லா போகும். அது வந்து அது ஒன்று மட்டும்தான் அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். அவர் யூடியூபர்கள் கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். தமிழர்களுக்கு பல தமிழர்களை போய் சந்தோஷமாக்கக்கூடிய உணர்வு பொங்க வைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு தலைவராக பார்க்குறாங்க. பல யூடியூபர்ஸை வாழ வைக்கிறது மட்டும் இல்லாமல் பலரை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு தெரு நடன கலைஞர்னு பார்த்து நீங்கள் இதில் திருவிழாலாம் ஆட்டம் போடுவாங்க இல்லை, கரகாட்டம் பல ஆயிரம் ஆயிரம் பேரை வந்து அந்த காலத்தில் டிவி இதெல்லாம் இல்லாத காலத்திலே சந்தோஷப்படுத்தாங்க.
ம்
அந்த மாதிரி தான் சீமான் அவர்கள் வந்து பொதுத்தளத்தில் எல்லாத்தையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்வதற்கும், ஓ ஏ இப்படி பேசுகிறான் பாரு, இப்போ நாளைக்கு இப்படி பேசுவான் பாரு அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ளேயே பேசுகிறான். சின்ன பிள்ளைங்க கூட வந்து விளையாடும் பாருங்க. அந்த மாதிரியான ஒரு நபராக தான் சீமான் இருக்கார். அவர்னால் பலருக்கும் இப்போ யாருக்கும் நஷ்டம் கிடையாது. அவர்னால் அவருக்கும் லாபம்தான், பலருக்கும் லாபம் தான். ஈழத்தமிழர்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் நஷ்டம். அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஃப்ரான்ஸில் ஜெர்மனில் உள்ள தம்பிகள்கிட்ட கேட்டால், ஏன் தொடர்ந்து உண்டியலில் காசு போடுறீங்கன்னா, நாம் அண்ணன் நாம் வந்து இந்துவாக பிறந்துட்டோம்னா கிறிஸ்தவனாக இருக்கிறவன் இது போடுறான், அதாவது ஒரு 15% ஏதோ வருமானத்தில் காசில் சர்ச்சுக்கு போடுவாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பொருளை கொண்டாந்து விற்பாங்க, பழைய ஆப்பத்தெல்லாம் விற்று அந்த காசை வாங்கி சர்ச்சு வளர்ச்சிக்காக கொடுப்பாங்கன்னா, நம்ம வந்து இந்துக்களாக பிறந்து நம்மளாக போய் உண்டியலில் போட்டால் தான் இங்கே கோயிலும் இல்லை, அதனால் ஏதோ ஒரு உண்டியலில் போடணுன்றக்காக அந்த பழக்க தோஷத்தில் நாங்கள் வந்து போடுறோம் அப்படின்ற மாதிரி ஏழைகளுக்கு உதவி செய்கிற மாதிரி. ரெண்டாவது, தமிழர்கள் வந்து யார் பிச்சை எடுத்தாலும் கையில் காசு இருந்தால் போடாமல் இருக்க மாட்டாங்கண்ணே. எங்கள் ஊர் பழக்கம் அது. இலங்கையை பொறுத்தளவுக்கு பிச்சைக்காரர்களே இல்லாத ஒரு நாடாக நம்ம பார்க்க. நீங்கள் இலங்கையில் வந்து இப்போ நானும் நேரில் பார்த்துருக்கேன், யாழ்ப்பாணத்தில் பிச்சைக்காரர்கள் பார்க்க முடியாது. அவ்வளோ கஷ்டத்துலேயும் போர் நடந்தது. ரோட்டில் எவனும் ஒன்றுக்கு இருக்க மாட்டான். என்னதான் அடக்கிட்டு வந்தாலும் வீட்டில் போயிருப்பான், இல்லை எங்கேயாவது போய் தான் இருப்பான். சாலையில் ஓரத்தில் டிரான்ஸ்ஃபார்மரில் ஒன்றும் இருக்க மாட்டான். யாரும் யாழ்ப்பாணத்துக்காரன், யாழ்ப்பாணத்து தம்பிகள் அப்படி.
ம்
அதே மாதிரி பிச்சை வந்து யாரும் எடுக்க மாட்டாங்க. அப்போ பிச்சைக்காரர்களை பார்க்கும்போதும் அந்த உண்டியல்களை பார்க்கும்போது அவர்களுக்கு ஒரு இது, இவ்வளோ கஷ்டப்படுறாங்களாங்கும் போது அதை வந்து உண்டியலில் போடுற பழக்கம். கஷ்டப்பட்டு யாராவது பணம்னு கேட்டால், ஒரு தமிழன் கேட்டான்னா நம்ம என்னென்ன $1 $2 போட போகிறோம். ஆனால் அது வந்து இங்கே பெருசு. நம்ம ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபா தான் மதிப்பு. $1 85 ரூபா.
என்ன ஆச்சு? 10 பேர் போட்டான்னா 850 ரூபா ஆச்சு. மாதத்துக்கு ஒரு 1000 பேர் போட்டால் என்ன? ஒரு டாலர், ஒரு டாலர்ன்றது இங்கே வேல்யூவே கிடையாது, ஒன்றுமே வாங்க முடியாது. ஸோ அந்த ஒரு டாலர் தானே நாங்கள் போடுறோம்.
85,000 நம்ம மதிப்புக்கு 1000 பேர் போட்டா.
இப்போ வருது ஒரு கடையிலே 85,000 வசூலாகும்போது ஃப்ரான்ஸில் எவ்வளோ லட்சங்கள் வசூலாகும். அது வந்து இருக்கட்டும்ண்ணே, நம்மகிட்ட பிச்சைன்னு ஒருத்தர் கேட்கும்போது நம்ம போடாமல் இருக்க முடியுமா? வாழ்ந்துட்டு போட்டோம்ண்ணே, ஏமாத்துறாங்கன்னு தெரியும், சரி அவன் குடும்பம் வாழ்ந்துட்டு போட்டோம் அப்படின்னு தான் நாங்கள் பல பேருக்கு பிச்சை போட்டுக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுதான் அந்த பிச்சை போடுவதற்கான காரணம்.
இல்லை, இப்போ அவர் ரஜினியை சந்திச்சதுக்காக என்ன நீங்கள் சங்கிங்கிறீங்கன்னா, நிகழ்ச்சிகள்லாம் கடந்த காலத்தில் கலைஞர் கூப்பிட்டாரு, ஸ்டாலின் கூப்பிட்டு வச்சுக்கிறாரு, உதயநிதி அவர் கூட பேசுறாரு அப்படின்னும் போது அவங்கெல்லாம் அப்போ சொங்கியா அப்படின்னு ஒரு இதை கேட்குறாரு அவர்.
அதாவது மூதேவி, அதாவது நான் வந்து நீங்கள் இப்போ சீமானை சொல்கிறேன்னு நினச்சிட்டேன்.
லாஜிக்கல்.
இந்த மூதேவி சொல்லுதில் கலைஞர் என்றைக்குமே திரு மு.க. ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, கலைஞராக இருந்தாலும் சரி, யாருமே ரஜினியை வந்து இந்த மாதிரி கீழ்த்தரமாக விமர்சனம் பண்ணிவிட்டு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாங்களா? கலைஞர் கூப்பிட்டாரா அப்படி?
ம்
புரியுதா? கலைஞர் இவங்க கூட நடக்கிற பஞ்சாயத்தை தீர்த்து வச்சுருக்காரு. இளையராஜாவுக்கு ரஜினிக்குள்ள பஞ்சாயத்துகளே தீர்த்து வச்சுருக்காரு. அதே மாதிரி இப்போ மு.க. ஸ்டாலின் வந்து என்னைக்காவது ரஜினியை வந்து தரக்குறைவாக பேசியிருக்காரா? கேவலமாக பேசியிருக்காரா? விமர்சனம் பண்ணியிருக்காரா? நீ ஊரை விட்டு ஓடிடு, உன்னை அடிக்கிற அடியில் எல்லாரும் பயப்படணும்னு சொல்லியிருக்காரு. நீ வாய்க்கு வந்தபடி பேசிவிட்டு நீ வந்து உனக்கு மானம், வெக்கம், ரோசம், சூடு, சொரணை எதுவும் இல்லாத ஒரு டுபாக்கூர் நீ. உன்னை யார் கேட்டால்? யூடியூப்காரன் தான் கேட்டால். எந்த அரசியல் தலைவரும் உன்னை கேட்க. நீ ரஜினியை போய் பாரு, ரஜினி லதா ரஜினிகாந்தை போய் பார்த்து சீட்டு வாங்க போவோமானுக்கு அதை பற்றிலாம் யாரும் கேட்க மாட்டாங்க. நீ என்ன பேசுன, நீ பேசிட்டு தானே. யார் வேணாலும் ரஜினியை சந்திக்கலாம், ரசிகர்கள் சந்திக்கலாம், யார் வேணாலும் சந்திக்கலாம். நீ பேசின பேச்சு என்ன, அதைத்தானே கேட்குறேன், அதுக்கு நீ பதில் சொல்லு. கேவலமாக கழுவி கழுவி அசிங்க அசிங்கமாக ரஜினி ஏதாவது உன்னை பற்றி பேசினாரா அந்த காலத்தில்? இல்லை உன்னை பற்றி விமர்சனம் செய்தாரா? இல்லை உன்னை உன் கட்சியை பற்றி பேசினாரா? அதெல்லாம் இல்லாத ஒரு ஆளை போய் நீ வந்து கழுவி கழுவி ஊற்றி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி எல்லாமே அவர் பிச்சு பீஸ் பீஸாக போட்டுவிட்டு சட்டைக்கிட்டெல்லாம் அடித்து கிழிச்சுவிட்டு, அந்த இந்த காமெடியில் வரும்ல நம்ம வடிவேல் வரும்போது என்ன என்ன பார்க்குற நீ போயா அப்படின்னு நெத்தியில் அடிச்சுட்டு லாடன்ட்ட பேசுறியா அப்படின்னு சொல்லி ஒரு டிஎஸ்பி ரேங்க்கில் இருக்கிற ஒரு ஆளை தலையில் அடித்து அந்த அசிங்கப்படி சட்டையெல்லாம் கிழிச்சதுக்கப்புறம் அவன் போட்டு பொழப்பான் பாருங்க, சாவடி அடித்து அட்றா இவனை ஏற்றுறா வண்டியில் நடு, அந்த மாதிரி தான் உன்னை வண்டியில் ஏற்ற போகிறாங்க.
வடிவேலு. ம் ம்
நீ பேசின பேச்சுக்கும் ஒவ்வொருத்தரையும் செய்த விமர்சனத்திற்கும் அப்படி தான் பார்க்குறாங்களே தவிர கலைஞர் அவர்களோ மு.க. ஸ்டாலின் அவர்களோ இல்லை வேறு எடப்பாடி அவர்களோ யாருமே ரஜினிகாந்தை இந்த மாதிரி பேசிட்டு கூப்பிடலையே ஃபங்க்ஷனுக்கு. நீ பேசிட்டு ஏன்டா போகிறன்றது தானே கேள்வியே. இவ்வளோ கேவலமாக பேசிட்டு நீ ஏன் அங்கே போன அப்படின்னு தான் உன்னை கேட்குறாங்களே தவிர, நீ ரஜினியை பாரு, ரஜினி பொண்டாட்டியை பார்த்து சீட்டு கேளு, காலேஜ் சீட்டு கேளு, இல்லை கஜினியை பாரு, சூர்யா கஜினி சூர்யா போய் பாரு, அதை பற்றி யாருமே கேட்க மாட்டேன். நீ எதுக்கு அசிங்கப்படுத்திட்டு போகிற, உனக்கு மான வெக்க ரோசம் இல்லையா அப்படின்றது தான் கேள்வி.
இதில் என்ன அப்படின்னா, ரஜினி அவர்கள் அந்த பக்கம் அவர் அதை டச் பண்ணாலும் விஜயை கொஞ்சம் ஜாடமாடியாகவும் திட்டுறாப்புல. அரசியலுக்கு வந்திருக்காங்க, அவங்களது ஒரு வாரம் ஓடுற படம்.
ஏன்னா இப்போ டக்குன்னு வாயில் மண்ணை போட்டதே விஜய் தானே, புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து டப்புன்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு வாயில் மண்ணை போட்டால் எப்படி இருக்கும்? இவ்வளோ மண்ணை அள்ளி டமால்னு மூஞ்சிலேயே வாயிலையும் போட்டால் அந்த மாதிரி போட்டாலும் விஜய், புரியுதா உங்களுக்கு? ஸோ அதன் அடிப்படையில் தான் விஜய் மேலே காண்டாகுது.
அரசியலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களது ஒரு வாரம் தான் படம் ஓடும். நான் அப்படி கிடையாது, 100 நாள் 150 நாள் ஓடுற படம் எடுத்தவன். அதுவும் சோலோ பெர்ஃபார்மன்ஸ் தான், சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் எல்லாம் கிடையாது. நான்லாம் இப்போ எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமாங்கிற மாதிரி.
தானாக கத்துறது தாங்க. ரோட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மனநலம் பாதிக்கப்பட்டவர் கத்திட்டு இருப்பாங்க, கிடைக்கிற கல் எடுத்து எவன் மேலாலும் எறிவாங்க. ஸோ அவர்களை கணிக்கவே முடியாது. இவன் யார் மேலே கல் எடுத்து எறிவான், கையில் என்ன வச்சுருக்கான்னு நம்ம கணிக்க முடியாது. அதனால் சோலோ பெர்ஃபார்மன்ஸ் தான். ஆனால் என்ன, அது கரகாட்டம்ல, அதுக்கும் வந்து பிரேக் டான்ஸ் ஆடுறதுக்கு வித்தியாசம் இருக்குது. மைக்கேல் ஜாக்சன் டான்ஸுக்கும் கோயிலில் கரகாட்டம் ஆடுறவனுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் அது. நீ என்னைய மாதிரி வந்து ஆடிடுவியா, கரகத்தை வச்சு ஆடிடுவியா அப்படின்னு மைக்கேல் ஜாக்சனை போய் சொன்னால் அப்படி இருக்கும். அந்த மாதிரி தான் விஜய் சொல்கிறது. விஜய்க்கு இருக்கிற செல்வாக்கு வேறு, விஜய்க்கு இருக்கிற பலம் வேறு, அது காரணம் வேறு. அந்த இப்போ விஜய் மேலே வந்து வைத்தறிச்சலில் கத்துறதுக்கான காரணங்கள் வேறு.
இல்லை, நீங்கள் வந்து 200 கோடி ரூபாய் விட்டுட்டு வரேங்கிறீங்க, எனக்கு 2000 கோடிக்கு ஆஃபர் வந்திருக்கு, பல சீட்டுகள் தரேங்கிறான், முதலமைச்சர் ஆக்கிறேங்கிறான், நீங்கள் என் கூட கூட்டணிக்கு மட்டும் வந்துருங்கிறான், என் குடும்பத்துக்கே லைஃப் டைம் செட்டில்மெண்ட் தரேங்கிறான். இதெல்லாம் விட்டுட்டு நான் இருக்கேன்னா இப்போ நான் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு.
இதெல்லாம் எங்கேயோ விட்டுட்டு இருக்க நீ, உனக்கு வரத்தானே போகுது. இப்போ அடுத்த எலெக்ஷனில் அந்த செட்டில்மெண்ட்டு தான் நீ பேசியிருக்க பிஜேபிக்காரன்ட்ட. பிஜேபிக்காரன்ட்ட நீ பேசி கூட்டணி வச்சுருக்கிறதுக்கு இதே வந்து இப்போ செட்டில்மெண்ட்டு, லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டுக்காக தானே கூட்டணி வைக்க போகிற நீ. இது இந்த வாய் என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். 2026க்கு முன்னாடி, எலெக்ஷனுக்கு முன்னாடி அப்படியே நான் சேர்ந்தா என்ன, சங்கீத சகோதரன் தாங்க, அவரும் இந்த நாட்டை சேர்ந்தவன் தானே. இங்கே இருக்க பிஜேபி இதே வார்த்தையை பேசுகிறானா இல்லையான்னு பாருங்கள். அதாவது இதே தமிழ்நாட்டில் இருக்க பிஜேபிக்காரன் யாருங்க? அண்ணாமலை யாருங்க? வடக்கனா? அண்ணாமலை குஜராத்தியாங்க, மராத்தியா இல்லை ராஜஸ்தானியா, தெலுங்குரா?
இல்லை தெலுங்குற
சுத்த தமிழங்க. அந்த தமிழனோட நான் கூட்டணி வச்சா உங்களுக்கு ஏங்க வை தெரியுது? நீ எதுக்கடா கேட்குற? நீ யார்ரா என்னைய கேட்குறதுக்கு? நான் வைப்பேன்டா அண்ணாமலையோட கூட்டணி. ஏன்னா இங்கே தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு தமிழன் இந்த மாநில தலைவராக இருக்கார் அண்ணாமலை, அவரோட நான் தொடர்பு வைக்கிறேன். என்னுடைய அன்பு சகோதரி யார்? யார்? தமிழிசை. அவர் சுத்தமான தமிழச்சி. அவர்னா ஆந்திராவில் பிறந்தவரா? இல்லை வந்து எங்கள் அண்ணன் எச் ராஜா பாரம்பரியமிக்க பிராமண தமிழன், தமிழ் பிராமணர், பக்கா பிராமணர். உங்களுக்கு தெரியுமா பிராமணர்னா யார், ஐயர்னா யார், ஐயங்கார்னா யாருன்னு ஒவ்வொன்றுக்கும் வித்தியாசம் இருக்குது. இவர்கள் தமிழ் பூர்வகுடிகள்.
ஏன்னா பிராமணன் என்கிறவன் தமிழன் இப்படின்னு உருட்டுறானா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். எலெக்ஷன் டைமில் உருட்டிட்டு அண்ணாமலை என்பவர் ஒரு கொங்கு தமிழன், சுத்தமான தமிழன், கலப்படம் இல்லாத தமிழன், அவருடைய தந்தை ஒரு விவசாயி. இதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த விவசாயி மகனோட தான் நான் சேர்றேன்.
நான் ஏற்கனவே விவசாய சின்னமா வச்சிருந்தேன், விவசாயி மகன்,
வச்சிருந்தவன் இவர் அப்பாவும் விவசாயி, இவரும் விவசாயி, அதனால் அண்ணாமலையை சேர்ந்தா உனக்கே வை தெரியுது இப்படின்னு இவன் பேசுவானா இல்லையான்னு பாருங்க. பேசுகிறானா இல்லையான்னு பேசிட்டு அப்படி பிஜேபிக்காரன்ட்ட காசு வேணும் பிஜேபிகிட்ட கொண்டு போய் தம்பிகளை அடகு வச்சு நாசப்படுத்தி. இந்த ஒரு காலத்தில் என்ன இவன் எப்படி ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் இப்போ நம்ம சவுத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அழகான பையனை வந்து சேர்ந்துருப்பாங்க. ஏன்னா ப்ராஸ்டியூஷனுக்கு ஆள் விற்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பையன் ஒரு தான் நீட்டாக இருக்கிறவன் செக் பண்ணிங்லாம் வெட்டிட்டு அவனுக்கு கொஞ்சம் காசு ஃபண்டிங்லாம் கொடுப்பாங்க. கொடுத்து என்ன பண்ணுவான்னா, ஏழை வீட்டு அழகான பிள்ளைங்க இருக்கும்ல, அப்பா இல்லாமல் இருக்கணும், இல்லை அது இந்த ஒரு குறிப்பிட்ட சில ஜாதியாக இருக்கணும், அப்பாவி ஜாதியை சேர்ந்த பெண்ணாக இருக்கணும், இல்லை அந்த கைம்பெண்ணாக அந்த தாய் வளர்த்த ஒரு பொண்ணு, ஒரு பிள்ளையாக இருக்குது, அழகாக இருக்குது, இல்லாமல் அண்ணன் தம்பி இல்லாமல் இருக்கணும்.
ஆள் பலம் இல்லாம
அந்த மாதிரி பிள்ளைங்க காலேஜில் கஷ்டப்பட்டு படிக்கும்ல, அதை வந்து இவனை வச்சு லவ் பண்ண விடுவாங்க. யாரை இவனோ ஒருத்தனை சிகப்பாக இருக்கணும் ஃபாலோ பண்ண விட்டு உயிரை கொடுக்குற மாதிரி சொல்லி லவ் பண்ணி அந்த பிள்ளைய வந்து கல்யாணம் பண்ணிடுவாங்க.
கல்யாணம் பண்ணி
கல்யாணம் பண்ணி கேரளா கூப்பிட்டு போயிடுவாங்க. கூப்பிட்டு போய் அங்கே தாலி கட்டுறேன்ற பேரில் அங்கே வச்சு அவளை நல்லா அனுபவிச்சுட்டு அப்படியே ஊர் ஊராக கொண்டு போயிட்டு திடீர்னு ஒரு வாரம் கழித்து நம்ம இனிமேல் காசு இல்லை, பாம்பேயில் என் ஃப்ரெண்டு இருக்கார், வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கே கூப்பிட்டு போயிடுவேன். அங்கே கூப்பிட்டு போனோடனே அங்கே போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க. அங்கே ஒரு தாதா இருப்பான், அந்த ப்ராஸ்டியூஷன் வீடு இருக்கும். அது இல்லாமல் வேறு ஒரு லாட்ஜில் தங்க வைப்பாங்க. தங்க வச்சோடனே அவங்க வருவாங்க. அவர் நண்பர்ன்ற பேரில் வந்து வாங்க பிரதர், இவங்க தானே, நீங்கள் தொடர்ந்து இங்கே வேலை பார்க்கலாம், உங்களுக்கு எல்லாம் பார்த்துக்குறோம், இங்கே இங்கேயே தங்கிக்க 2-3 நாள்னு சொல்லி 2 நாள் சும்மா அந்த லாட்ஜில், நல்ல லாட்ஜில் தங்க விட்டுட்டு, அந்த லாட்ஜை கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. தங்க விட்டு 3ஆவது நாள் பார்த்தா இவன் இந்த வெளியில் போயிட்டு வரேன்னு போவான், ஒரு நண்பரை பார்த்துட்டு வரேன். அதோடு அவன் எஸ்கேப் ஆயிடுவான். ஒரு அமௌண்ட்டுக்கு இவ்வளோ விற்றுட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் அடுத்து பொம்பளைங்க வருவாளுங்க. வந்தோடனே அவன்கிட்ட அவன்கிட்ட படு அவன்கிட்ட படுன்னு ப்ராஸ்டியூஷனில் தள்ளி விட்ருவாங்க. அவன் கத்துவா கத்துவா, ஒன்றும் ஆகாது. 2 நாள் சாப்பிடாம இருப்பான், 3 நாள் கடைசியில் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கும் ஆள் வரும், அடிக்கிறதுக்கு ஆள் வரும், எல்லாம் பண்ணி இந்த யானையை அடக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி அவளை ப்ராஸ்டியூட்டாக ஆக்கி விட்ருவாங்க. வந்தவன் விற்றுட்டு போயிடுவான். இதே தான் சீமான். புரியுதா உங்களுக்கு? தமிழ் தம்பிகளையும் தமிழர்களையும் ஏமாற்றி கொண்டு போய் வடக்கன்ட்ட விற்றுட்டு போகிற ஒரு கேரக்டர் தான் அரசியலில் வந்து இந்த மாதிரியான ஒரு துரோக செயலையும் கேடுகெட்ட கேவலமான செயலையும் தான் வாழ வேண்டும் என்பதற்காகவும், தான் குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பல மல்டி மில்லியனராக வாழணும், அதிகாரத்தில் இருக்கணுன்றதுக்காக இதை தம்பிகள் பிற்காலத்தில் புரிஞ்சுக்குவாங்க. தமிழர்களை கொண்டு உணர்ச்சி வசப்படுற மாதிரி பேசி இதே ஸ்டைல் தான். பொம்பளை பிள்ளை எப்படி ஏமாற்றி அழகாக அப்படியே மேக்கப்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி அவளை கடத்தி கொண்டு பாம்பேயில் விற்கிறாங்களோ அதே மாதிரி கடத்தி கொண்டு அகமதாபாத்தில் விற்றுருவாங்க. தம்பிகளை கொண்டு போய் கூட்டணி வச்சு பெரிய அமௌண்ட்டை போட்டு நீட்டாக போயிடுவாங்க. தோத்தான்னா ஜெயிச்சான்னா ஒரு படத்துக்கு 50 லட்சத்துக்கு 25 லட்சத்துக்கு மேலே வாங்காத சீமான் வந்து 50 கோடி 100 கோடின்னு வந்ததுன்னா அவ்வளோதான், லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு. அதுதான் இப்போ நடக்க போகுது வர தேர்தலுக்கு முன்னாடி. சீமான் அரசியல் இதுதான் வந்து சீமானோட அரசியலாக மாறப்போகுது. சீமான் வந்து முதல்ல இருந்து பல பேர் சில்லறையை சிதற விட்டது உண்மை. இந்த மாதிரி இருக்குது, தமிழை பற்றி பேசுகிறாரு, பல விஷயங்களை பற்றி பேசுகிறாரு, தமிழர்கள் தேவையான விஷயங்கள், தமிழர்கள் நாடு எப்படி இருக்கணும், தமிழர்கள் எப்படி இருக்கணும்னா பேசும்போது நிறையா பேர் ஈர்க்கப்பட்டார்கள், அப்படியே போனாங்க. அதற்கப்புறம் கிட்ட நெருங்க நெருங்க சீமான் யாருன்னு தெரிஞ்சு இப்போ பலரும் வெளியே வந்துட்டாங்களே. இப்போ தம்பிகளும் யார் யாரை அடகுக்கு போக போகிறான், யார் யாரை அதை விட்டு வெளியே வர போகிறாங்கன்னு கொஞ்ச நாளில் தெரிஞ்சிடும்.
என்ன இப்போ ரஜினியை சந்திக்கும் போது அங்கே பின்பக்கமாக வந்த ஒருவர், அதாவது நேரடியாக வெளியில் ஃபோட்டோவில் வராமல் அந்த ஒருவர்,
நீங்கள் சொல்கிற அவன் மகா திருட்டு பையன், அவன் ஏற்கனவே செருப்படி வாங்கி தான் அரசியலை விட்டு அவனை துரத்தி விட்டாங்க, டெல்லி பக்கமே வராதவன்.
அதுவும் ரஜினி தான் பண்ணது.
ஆமாம், பண்ணி அவனை காலி பண்ணி விட்டு திருப்பியும் அவன் உள்ளே வந்திருக்கான். திருப்பி மூஞ்சி மோர அடி, வடிவேல் மாதிரி தான் வந்து வந்து வேறு வேறு ரூபத்தில் வந்து அடி வாங்க போகிறான். இப்போ
ஃபாலோ பண்ணுற இடம் பாடிச்சோட.
பாடிஸ்டோடான்ற மாதிரி ரஜினி அவனையும் காலி பண்ணியிருப்பாப்புல. ஏற்கனவே காலி பண்ணி அரசியல் அனாதையாக்கி 3 வருஷம் விட்டுருந்தாங்க. இப்போ திருப்பியும் பாடிஸ்டோடா மண்டையை குடுமையை வெட்டி ரஜினி அதில் கில்லாடியானால்.
ஏன்னா அவர் ஒரு தியரி சொன்னாராம் ரஜினி கிட்ட, இது தமிழ் தேசியம் அது இந்திய தேசியம் ரெண்டும் ஒட்டாது இல்லைன்னு ரஜினி கேட்டாராம் அவ்வளோ புரிதலோட.
ம் ம் ம்
அதுக்கு அவர் சொன்னாராம், மராத்திய தேசியம் பேசிய சிவசேனா கூட 25 வருஷம் கூட்டணி இல்லை இல்லையா பிஜேபி, அந்த மாதிரி இதை நாங்கள் ஒட்ட வைப்போம் திமுக அதிமுக எதிரா அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு.
ம் ஒட்ட வைப்பீங்க உங்களை எப்படி ஒட்டுறாங்க, ஒட்ட உங்களை எங்கே கொண்டு ஒட்ட வைக்கிறாங்கன்னு மட்டும் பாரு. எலெக்ஷன் டைமில் நீங்கள் மட்டும் நீங்கள் சேர்றீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க, மறைமுகமாக இருந்தீங்க, இப்போ காசை கொடுத்து ஒன்றா தம்பி நம்ம கடைக்கே வந்துருங்கன்றீங்க. ஏன்னா புரியுதா உங்களுக்கு?
ம்
இந்த ரோட்டில் நின்று இது காட்டுவாங்க இல்லைங்க, ஒரு கொடியை வச்சுட்டு விசில் ஊதிட்டே இருப்பான் ஹைவேஸில், ஹோட்டல் முன்னாடி சாப்பிட்றதுக்கு பீ பீ பின்னு கார் 120 போயிட்டு இருக்கோம், இவன் இப்போ கொடியாட்டி ஃபேன் ஃபேன் ஊதிக்கிட்டே இருப்பான்.
ம் சாப்பிட வர்றதுக்கு டைவர்ஷனுக்கு
ஏதோ ஒரு 100ல் ஒரு கார் நிற்கும்ல, அதே மாதிரி தான் சீமான். ஏன்னா இங்கே ஒரு தம்பிகளை பூரா விசில் அடித்து புலம்பு நடந்த இந்த சீமானை திடீர்னு ஓனர் கூப்பிட்டு நல்லா விசில் அடிக்கிற, உன்னால தான் நிறையா கார் வருது, உன்னை நான் மேனேஜர் ஆக்குறேன் அப்படின்னா எப்படி இருக்கும்? போகாமல் இருப்பானா? வெயிலில் நாயாக இருந்த கொடியை காட்டி விசிலை ஊதி ஊதி தொண்டை தண்ணியெல்லாம் போன நேரத்தில் நம்மளை உள்ளுக்குள்ளே ஏசிக்குள்ளே வேலைக்கு சேர்க்குறாருன்னு சேர்ந்துருவாங்களே. இதுதான் சீமான் கதை. வெளியில் விசில் அடிச்சுக்கிட்டு வர காரெல்லாம் நிறுத்திக்கிட்டு இருந்த சீமானை ஏசி ரூமில் வேலைக்கு சேர்க்குற மாதிரி தான் இப்போ பிஜேபி கூட்டணியில் பெரிய அமௌண்ட் கொடுத்து சேர்க்க போகிறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் சம்மதிச்சிட்டாங்க. அதுக்கான வேலை இப்போது நடந்து கொண்டிருக்கிறது.
ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கு போகிறதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.